வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆம், கர்த்தரையே நம்பியிருக்கிற உங்களை கர்த்தர் ஒருபோதும் கைவிட மாட்டார். நீங்கள் கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்களில் கர்த்தர் நிச்சயமாய் நன்மையான முடிவை உங்களுக்கு கொடுக்க போகிறார். நீங்கள் ஜெயிப்பீர்கள். தேவன் உங்களை வெற்றி பெறச் செய்து அநேக ஜனங்களுக்கு முன்பாக ஜீவனுள்ள சாட்சியாய் வைப்பார். நீங்கள் நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இருங்கள். தேவன் மேல் நீங்கள் வைத்த நம்பிக்கை ஒரு போதும் வீண் போகாது. நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.